ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் tiffin sambar எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு சூப்பரான இந்த tiffin சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில், ஹோட்டலில் என்ன தான் நம்ம இந்த சாம்பார் வாங்கி சாப்பிட்டாலுமே வீட்டில் வந்து அதே ருசியில் செய்யலான்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் வராது. அதுக்கு என்ன வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மசாலா பொருள் சேர்ப்பாங்க. அந்த மசாலா பொருள் அவங்களே அரைச்சி ரெடி பண்ணி வச்சு சேர்க்குற மசாலா பொருள் தான் அந்த சாம்பாரோடைய டேஸ்ட்டே தனி சுவையாக இருக்கும். இந்த மசாலா பொருள் எப்படி வீட்டிலேயே அரைச்சி அந்த சாம்பார் செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த tiffin sambar செய்கிறதுக்கு இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு இதில் நூறு கிராம் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பை ரெண்டு தடவை தண்ணியில் அலசிட்டு இப்போ நம்ம அந்த பருப்பு சேர்த்துட்டு இந்த பருப்பு வேக வைக்கிறதுக்காக ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளியை இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் எடுத்து சேர்த்துக்குங்க. இது கூடவே மூணு பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் சின்ன ஸ்பூனுன்றதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு இது மூணுலேருந்து நாலு விசில் வந்து அப்படியே இந்த விசில் ரிலீஃப் ஆகி வர அளவுக்கு நம்ம குழைய வேக வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த இட்லி சாம்பாருக்கான மசாலா பொருள் அரைக்க போகிறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான மசாலா இந்த சாம்பாருக்கு. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசி, நம்ம சாப்பாட்டு புழுங்கல் அரிசியில் அதை சேர்த்துக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் சேர்க்கணும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, நாலு ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லியில் காரம் குறைவாக தான் இருக்கும், அதனால் நான் நாலு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாதாரண வரமிளகாய் சேர்க்குறதா இருந்தால் ரெண்டு சேர்த்தா போதும், இல்லைன்னா காரம் ரொம்ப அதிகமாகிடும். இது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இது அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்துடுச்சுல, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இது ஆறணுன்னே நல்லா மிக்ஸி ஜாரில் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தனியாக வந்து முழு தனியாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாவை வறுத்துட்டு இது கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி தனியா பவுடர் தான் வச்சுருக்கேன், அதனால் தனியா பவுடர் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கின்னு இப்போ நம்ம இந்த குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கர் விசில் தானாக ரிலீஃப் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இதை அப்படியே கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நம்ம இந்த சாம்பாரை தாளிக்க போகிறோம். இப்போ மசாலா பொருள் அரைச்சாச்சு, பருப்பும் கடைஞ்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு இது நல்லா சூடானோடனே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்குங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த கடலை பருப்பு கொஞ்சம் சவந்து வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ நான் இதில் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இருபது செகண்ட் போல் இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், இந்த பச்சை வாசனை போயிட்டு வெங்காயம். இப்போ இது கூடவே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் முழுசாகவே தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் வரமிளகாயெல்லாம் மசாலா அரைக்கும் போதெல்லாம் சேர்த்தோம்ல, அதனால் காரம் அதிகமாகிடும். அதனால் ரெண்டு வரமிளகாய் அப்படியே முழுசாக சேர்த்துட்டு இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருந்த பருப்பு சேர்த்துட்டு இப்போ பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தல அந்த தண்ணியும் சேர்த்தாச்சு. இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அந்த புளியை கரைச்சி அப்படியே சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பார் கலந்து கொடுக்கும்போது இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குல்ல, அதனால் இது கூடவே ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல இந்த மசாலா பவுடரையும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சாம்பார் வந்து கரெக்டான திக்னஸ் இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த அளவுக்கு மசாலா சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக நான் சேர்க்கல. உங்களுக்கு சாம்பார் தண்ணியாக இருக்கிறது போல் தோணுச்சுன்னா நீங்கள் அரைச்சி வச்சுருந்த மசாலா அப்படியே சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு மசாலா பொருள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கொதிச்சு வருதுல்ல, இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கிட்டோம். இந்த மசாலாவோட வாசனைலாம் குறைஞ்சி இந்த சாம்பார் வந்து நல்லா கொதிச்சு வந்துடும். நம்ம புளி சேர்த்துக்கிறோம்ல, அதுக்காக தான் இந்த அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்கிறோம் இந்த சாம்பாரை. இப்போ நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இந்த நேரம் எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா திக்னஸாக வர ஆரம்பிக்குதுல. இன்னும் ஸ்டவ் ஆஃப் பண்ணேன்னு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் சாம்பார் நமக்கு. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி கருவேப்பிலையும் தாராளமாக சேர்த்துடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான tiffin sambar நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே அசத்தலான ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.